அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். மகனையும் மன்னனையும் நினைத்தெழுத கோசலையிடம் மகனை நம் மகனாகிய இலக்குவன் பாதுகாப்பான், எனவே அவனை நினைத்து மனம் கலங்காதே என்று சுமித்திரை தாய் கோசலை தாயிடம் கூறுதல். பாடல் எண் 617. மகனை அவள் நினைத்தழுதாள், மன்னவனால் கனத்தழுதாள், அகஞானி சுமித்திரையோ அவளிடத்தில் கனிந்துழுதாள். மிகச்சிறந்த மகனை ஈன்றும் மேருதுயர் மனத்திலும் ஏன், மகன் காப்பான் இளைய மகன் மனம் கலங்காது இனித்திரென்றாள். இதுவே 617வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மகனை அவள் நினைத்தழுதாள், மன்னவனால் கனத்தழுதாள் என்ற முதல் வரிக்கான விளக்கம். மனத்துன்பத்தால் தயரத மன்னன் மிகவும் துன்பமடைந்து போய் அவனுடைய உடலானது பெருந்தீ போல் எரிந்த நிலையில் அவனுடைய துன்பத்தை தீர்க்க என்ன வழி என்று புலப்படாமல் தானும் துன்பமுற்று அழுத அந்த கோசலை தாயானவள் தன்னுடைய மகனையும் நினைத்து அழுதாள், தன்னுடைய கணவனாகிய அந்த மன்னவனையும் நினைத்து அழுதாள். தன்னுடைய மகனுக்கு ஏதேனும் அந்த வனவாசத்தில் துன்பம் ஏற்பட்டு விடுமோ என்று அச்சத்தால் அவள் அழுதாள். அதைத் தொடர்ந்து தன்னுடைய மன்னவனும் கணவனுமாகிய தயரதனை நினைத்து அவன் அடைந்திருக்கும் துன்பங்களை எண்ணியே அவள் மனம் கனத்து போய் அழுதாள். அவ்வாறு அழுதவளை நோக்கிய அந்த சுமித்திரை தாயானவள் அகஞானி சுமித்திரையோ அவள் இடத்தில் கனிந்துழுதாள். அகஞானியாய், அகத்திலே ஞானியாய் வாழ்ந்த அந்த சுமித்திரை தாயானவள் அவ்வாறு அழுத அந்த கோசலை தாயை நோக்கி கனிந்து உழுதாள். கனி போன்ற சுவை மிகுந்த இன்பம் தரும் வார்த்தைகளால் அவளுடைய உள்ளத்தை உழும் வண்ணத்தில், அவளுடைய துன்பம் யாவையும் தீர்க்கும் வண்ணமாக அவளுடைய உள்ளத்தை கனிவான வார்த்தைகளால் உழுது பதப்படுத்தினாள். மிகச்சிறந்த மகனை ஈன்றும் மேருதுயர் மனத்திலும் ஏன், அன்புமிக்க தமக்கையே, நீ மிகவும் சிறந்த மகனை ராமனை ஈன்றெடுத்துள்ளாய். அவ்வாறு மிகச்சிறந்த மகனை நீ பெற்றிருந்தும் கூட மேரு மலை போன்ற பெரும் மலையே உன் நெஞ்சத்தில் பாரமாக அமர்ந்திருப்பது போன்ற துன்பத்தை நீ அடைவதும் ஏன்? மகன் காப்பான் இளைய மகன் மனம் கலங்காது இனித்திரென்றாள். கவலைப்படாதே தமக்கையே, நம்முடைய மகனாகிய ராமனை நம்முடைய இளைய மகனாகிய இலக்குவன் அந்த வனத்திலே எந்த ஒரு துன்பமும் இன்றி பாதுகாப்பான். ராமனுடன் அந்த வனவாசத்திற்கு சென்றிருக்கக்கூடிய அந்த இளைய மகனாகிய இலக்குவன் ராமனுக்கு எந்த ஒரு துன்பமும் நேராமல் அந்த வனவாச வாழ்க்கை முடியும் வரையில் அவனுடன் அருகில் இருந்து அவனுக்கு பாதுகாப்பை வழங்குவான் என்பதால் ராமனுக்கு எந்த ஒரு இடரும் வனவாசத்திலே ஏற்படாது. எனவே நீ ராமனை எண்ணி கலங்க வேண்டாம், வருந்த வேண்டாம் என்று அவளை கேட்டுக்கொண்டாள். இதுவே 617வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 618வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.